Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த மாத கடைசி வரலும் ஆறாம் இடத்துல இருக்கார். அதாவது பதினாலு ஒம்பது வரலும் வந்து ப கன்னியா ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு தான் துலா ராசி போகிறார். ரெண்டு நாள் தான் இருக்குது இந்த மாதம் முடியறதுக்கு. இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தோன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம். இந்த மாதத்தில் வந்து சூரியன் வந்து பார்த்தாலேனால் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஆட்சி பெற்ற சூரியன் எந்த கிரகத்தினாலும் தடுக்க முடியாத ஒரு பெரிய ஆட்சி பெற்ற சிம்மத்தில் சூரியன் இருந்தால் அந்த அளவு வலிமை. ஆனால் கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயம் இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் சில டிகிரிகள் கேதுவோடு இணக்கமாக வரும்பொழுது சூரியன் அதனுடைய வெளிச்சத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த மாதம் வந்து சூரிய கிரகணம் வர்றது கிடையாது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இதில் வந்து பார்த்தாலேனால் சூரியன் ஆட்சி பெறக்கூடிய இடம் இருந்தாலும் கேதுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா சனியின் பார்வை சமசப்தமத்தில் வக்கர சனி வேறு. அதனால் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடியவாளுக்கு பிரச்சனை வரும். கவர்மெண்ட் மூலியமாக பிரச்சனை வாங்கும். அரசாங்க அரசு உயர் அதிகாரிகள் இந்த மாதிரி ஏரியாஸ்லேருந்து பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுக்கு மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோடு சேர்ந்து இருக்கிறது. அதனால் எழுத்து பணியில் ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்துக்கு பார்த்துன்னு இருக்கவங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய யோகர் இந்த ராசிக்கு. இருந்தாலும் ஒம்பது பன்னெண்டுக்கு உண்டானவர். பன்னெண்டாம் இடம்ன்றது சொல்லக்கூடியது அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காட்டினாலும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மிக ஒரு திரிகோண ஸ்தானம். அதுவும் மிகப்பெரிய ஏற்றமான ஸ்தானம்ன்றதுனால அதையே வந்து குருவும் பார்க்கறது பெரிய ஏற்றம் கொடுக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் நிறைவேறும். நாலாம் இடத்துல வந்து மூன்றாம் அதிபதியான புதன் இருக்கிறதும் தனஸ்தானாதிபதியான சுக்கிரன் வந்து ஒரு வாரத்தில் போய் அங்கே இருக்கிறதும் பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வாஸ்து பூஜை போட்டு பண்ணுங்கோங்க அப்படின்னு.
கண்டிப்பாக வாஸ்து பூஜை போட்டு பண்ண மூலியமாக நிச்சயமாக வீடு உங்களுக்கு நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு, ஃப்ளாட் அந்த மாதிரியான இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையும். உங்கள்கிட்ட கடனை வந்து யாரும் திருப்பி கொடுங்கன்னு கேட்க மாட்டா. ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று, ஐ மீன் ஆட்சி இல்லை, ஆறாம் இடத்துல நார்மலி துர்கிரகங்கள் இருக்கிறது நல்லது. அதுவும் ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா புதன் உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறின் அதிபதி நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் போகிறார். அஞ்சாம் இடம் எப்போ போகிறார் அப்படின்னு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு ஒரே வாரத்திலே போய்டுறார். அதாவது இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கே வந்து அங்கே போய்டுறார். ஒரே வாரம் பதினேழாம் தேதியிலேருந்து ஒரு எட்டாவது நாள் ப இருபத்தஞ்சாந்தேதி போகிறார். சூரியன் புதன் கேதுவோட சேர்க்கை இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா மூணு ஆறு அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய விஷயத்தில் வந்து இந்த மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் போய்டுறார், அவரே சப்தமாதிபதி, இன்னொரு கேந்திரத்துக்கு போகிறார். அது ஒரு பெரிய விஷயம். நாலாம் இடத்துல கேந்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறது வந்து திக்பலம் பெறறதுக்கு திக்பலம் பெறுறார். அதனால் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறோம். தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில். சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஆவணி மாதம். எதிர் எடுத்த காரியங்கள் நிறைவேறும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் அரசாங்கத்தின் மூலம் வந்து போகும். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருப்பு. திருமணத்திற்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலம் அமைய போகிறது. தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஏன்னா ஒன்பதாம் இடத்த குரு பார்த்தாலும் தகப்பன் காரகனான சூரியனோட கேது இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய உடல்நிலை நிச்சயமாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் உஷ்ணத்தின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துடுறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தாலேயானால் இரு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. புதிய விஷ புதிய காரியங்கள், புதிய விஷயங்களை எடுத்து போகிறதுக்கு வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு ஒரு பசும்பால் ஒரு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு போங்க. அதாவது உங்களால் முடிஞ்ச அளவு கொடுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.